Hello friends, welcome to JAS LifeStyle Tips. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போவுமே உங்கள் உடம்பையும் மனதையும் ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டுக்கு வந்து எப்போயுமே துடைப்பம் வாங்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக பார்த்து கவனமாக வாங்கணுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக ஏமாந்துருவோம். ஏமாந்தது மட்டும் இல்லாமல் அந்த பெருக்குமார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கூட வராது, இல்லை அட்லீஸ்ட் 1 மந்த் கூட வராதுங்க. அந்த மாதிரி போயிடும். ஸோ அதுக்கு நம்ம எப்படி வந்து என்ன மாதிரி கலரில் இருந்தால் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் துடைப்பு வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ரொம்ப கருப்பு கலர் ஆயிடுச்சு பாருங்களேன், நல்லா டார்க் நீல கலரில் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்ததுன்னா வாங்கக்கூடாதுங்க, அது ரொம்பவே பழசானதுன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு வாங்கும்போது லைட்டாக எல்லோ இஷ்யூ அல்லது மைல்டு க்ரீன் அந்த மாதிரி கலரில் பார்த்து தான் வாங்கணும். அதுதான் வந்து ஃப்ரெஷ்ஷானது. ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் துடைப்பு வந்து வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் அதே மாதிரி வாங்கின பிறகு என்ன பண்ணால், அதுக்கு டஸ்ட் எல்லாமே நல்லா தட்டி விட்டுட்டு ஒரே ஒன் டைம் வந்து லைட்டாக தண்ணியில் ஃபுல்லாக விட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மோஸ்ட்லி வந்து பெருக்கும்போது ரொம்ப டஸ்ட்டு வந்து விழுகாது. ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்து வாங்கும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப நாள் வந்து உழைக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வரும், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. So thank you friends, take care, bye bye.